ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் திண்டுக்கல் ஜோதிஷ். பர்ஃபெக்டாக பக்கா ஃபினிஷிங்காக ஒரு ப்ளவுஸ் தைக்கிறது எப்படி அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா எங்கேயுமே தையல் தெரியாது, ஃபுல்லாக தையல் எல்லாமே உள்ள லைனிங்குள்ளேயே இருக்கும், பக்கா நீட்டாக இருக்கும். ஃப்ரண்ட்டு இதுலேயும் எங்கேயுமே தையல் தெரியாது, கீ பட்டியிலையும் எங்கேயுமே தையல் இருக்காது, எல்லாமே உள்ளுக்கே லைனிங்குள்ளேயே தனி தையல் ஃபுல்லாக எல்லாம் உள்ளுக்கே வந்துடும். இது கீ பட்டி பிசு தெரியாமல் மடித்து தைக்கிறது, இது ஷோல்ட்ரு பிசு தெரியாமல் ஜாயின் பண்ணி தைக்கிறது. இத்தனைக்கு இது ஒரு straight cutting blouse. Straight cutting ப்ளவுஸ்லேயே இது பார்க்குறதுக்கு வந்து ஃப்ரண்ட்டு கிராஸ்லாம் வந்து கரெக்டாக எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். எப்படி இந்த மாதிரி தைக்கிறது அப்படிங்கிறத ஃபுல்லாக இந்த வீடியோ பாருங்கள். இதை ஒரு ரெண்டு பார்ட்டாக போடலான்னு பார்த்துருக்கேன். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து கை, பொதுவாக அந்த மாதிரி கை தைக்கிறப்ப நம்ம இந்த மாதிரி லைனிங் துணிகளை வச்சு அடித்து படுறப்ப லைனிங்கில் வந்து ஒரு ஊசி தையல் மட்டும் போட்டுட்டு திருப்பி மறுபடியும் மெட்டீரியல் மேலே ஒரு தையல் போடுவோம் பிடிமானத்துக்கு. ஆனால் இதில் வந்து அப்படி இல்லை, இந்த ஊசி தையல் போட்டுட்டு அதுக்கு பக்கத்துலேயே இன்னொரு தையல் ஜாயின் பண்ணிக்கோங்க, டபுள் தையல் மாதிரி இருக்கும். இந்த மாதிரி போட்டுட்டிங்கன்னா எப்பயும் போல் நம்ம பின்னாடி தைச்சிக்கிறப்ப லைனிங் துணி வெளியிலே ஏற்றிக்கிட்டு வராது. அப்போ நம்ம எம்மிங் பண்ண வேண்டிய வேலையே கிடையாது. எம்மிங் பண்ண மாதிரி ஃபுல்லாக வந்து கவர் ஆயிரும். உள்ளுக்க பார்க்குறதுக்கு வெளியில் பார்த்தா தையலே தெரியாது, உள்ளே மட்டும் தையல் இருக்கும். நல்லா நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி தைச்சிங்கன்னா தைச்சிட்டு ஒரு அயன் மட்டும் பண்ணிடணும். இந்த மாதிரி தைச்சப்ப அயன் பண்ணிட்டிங்கன்னா சரி, அது பக்கா ஃபினிஷிங்காக இருக்கும். இது லைனிங் துணியும் மெட்டீரியலும் மட்டும் கரெக்டாக லூஸ் உழுகாமல் கரெக்டாக இழுத்து அதை மட்டும் தைச்சா மட்டும் போதும். அவ்வளோ க்ளீனாக பர்ஃபெக்டாக இருக்கும். அடுத்து ஃப்ரண்ட்டு, ஃப்ரண்ட்லேயே அதே மாதிரி தான். கால் இன்ச்சு ஒரு புள்ளி தையல் போடுறோம்னா கரெக்டாக அதே அளவாக கால் இன்ச்சு ஒரு புள்ளியில் தையல் போட்டுட்டு இந்த மாதிரி இடத்துலலாம் இழுக்காமல் கரெக்டாக தையல் போட்டுக்கோங்க. கையோடு எப்பயுமே ரெண்டு தட்டையும் ஒரே இதாக ஜாயின் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா நமக்கு இது அதுவும் லெஃப்ட் ரைட் மாறிடும். அது மாதிரி கரெக்டாக தையல் போட்டு பிசுரை மட்டும் எக்ஸ்ட்ரா இருக்க பிசுரை வெட்டி விட்டுட்டு நம்ம சேனல் வந்து ஆரம்பித்த ரெண்டு வாரத்துலேயே நூறு சப்ஸ்கிரைபரை நெருங்க போகிறாங்க. என்னோடய வீடியோவுக்கு ஆதரவு தர அனைவருக்கும் ரொம்ப நன்றி. அதிகமாக லேடிஸ் தான் பார்க்குறாங்கன்ற மாதிரி எனக்கு இன்றைக்கி தெரிஞ்சது. ரொம்ப நன்றி சகோதரிகளே. இந்த மாதிரி கரெக்டாக அந்த கடிச்சா அப்படின்னு சொல்லுவோம், ஊசி தையல் போட்டு இதுக்கு மேலே மெட்டீரியலில் தான் நம்ம தையல் போடுவோம். இது அப்படியே மறுபடியும் அது பக்கத்துலேயே தையல் போடுங்க. துணி எங்கிட்டும் மடிப்பு உளுந்து தையல் போட்டுறாதீங்க. கரெக்டாக மெதுவாக பொறுமையாக இழுக்காமல் கரெக்டாக இது மாதிரி தையல் போட்டிங்கன்னா இப்படி திருப்பி பாருங்கள், அவ்வளோ ஃபினிஷிங்காக இருக்கும். அது லேசாக அயன் மட்டும் பண்ணிட்டோம்னா போதும். ப்ளவுஸ் போட்டிருக்கப்போ அவங்களுக்கு வந்து எங்கேயுமே தையல் இல்லாமல் சுருக்கம் இல்லாமல் க்ளீனாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை தைச்சு பாருங்கள். இதில் இதுதான் ஒரு பெரிய முக்கியமான விஷயமே, இது ஒன்று தான். ஏன்னா வெளியில் நம்ம தையல் போட்டிருந்தா ஒரு புடிமானுக்கு தையல் போட்டிருப்போம், நம்ம பாட்டுக்கு டக்குன்னு இந்த ஈஸியாக இந்த மாதிரி தைச்சிடலாம். வெளியில் தையல் இல்லாதப்போ இதை மட்டும் கரெக்டாக உள்ள துணி லூஸ் உழுகாமல் கரெக்டாக தைச்சிக்கணும். அது ஒன்று தான் இதில் வந்து கொஞ்சம் மைன்யூட்டாக நம்ம பொறுமையாக செய்ய வேண்டிய ஒரே ஒரு வேலை. பிசுறு மடித்து தைக்கிறது எப்படி, கீப்பட்டி பிசுறு இல்லாமல் மடித்து தைக்கிறது எப்படிங்கிறத ஈஸியான முறையில் அடுத்தடுத்த வீடியோ வரும். அடுத்தடுத்த வீடியோ இதே மாதிரி பார்த்து கற்றுக்கோங்க. இது டாட் பிடிக்கிறது. டாட் பிடிக்கிறது எப்படி மார்க் பண்ணுறதுன்றதை ஏற்கனவே பழைய வீடியோவில் போட்டிருக்கேன். பழைய வீடியோ போய் செக் பண்ணிக்கோங்க. அந்த இடத்துல மூலையில் லைட்டாக சின்னதாக ஒரு கால் இஞ்சி அரை இஞ்சிக்கு ஒரு கிராஸ் உழுகணும். அப்படி இருந்துச்சுன்னா உங்களுக்கு இந்த தையல் போட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு கீப்பட்டி அடிக்கிறப்ப ஸ்ட்ரைட்டாக நேராக வரும். ஒரு ஒன்றே கால் இஞ்சி மூணு பக்கட்டும் நமக்கு லூஸ் இருக்கணும். ஒன்றே கால் இஞ்சிக்கு உள்ளே நம்ம போயிட்டோம்னா சரி ரொம்ப ஷார்ப்பாயிரும், அது நிறைய பேர்த்துக்கு பிடிக்காது. ஒன்றே கால் இஞ்சி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ரொம்ப சின்ன அளவு ப்ளவுஸாக இருந்தால் ஒரு ஒரு இஞ்சி வரையும் வச்சுக்கலாம். நம்ம எங்கனக்குள்ளே தையல் போட போகிறோங்கிறத நம்ம எப்பயுமே ஒரு நாச் வெட்டி வச்சுக்கணும். கரெக்டாக இங்கேயும் அதே மாதிரி ஒரு ஒன்றே கால் இஞ்சி அளவுக்கு மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணிட்டு இந்த இடத்துல மட்டும் எப்பயுமே தையல் போட்டுட்டு மறுபடியும் அதே லைனில் இன்னொரு தையல் போட்டுக்கோங்க. ரெண்டு தையல் இருக்கணும். ரெண்டு தையல் இருந்துச்சுன்னா தான் வந்து இது மேக்ஸிமம் நிறைய பேர்த்துக்கு இந்த இடம் வந்து தையல் விட்டு போகிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. அதனால் ரெண்டு தையலாக போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த பிசுரை வந்து எப்பயுமே கீ சைடு தான் மடக்கணும். இங்கேயும் அதே மாதிரி கீ சைடு தான் மடக்கணும். அந்த மாதிரி மடக்கி தைச்சிங்கன்னா ஸ்ட்ரைட்டாக வரும் நேராக உங்களுக்கு.
இந்த மாதிரி தைச்சி பாருங்கள். கிராஸ் நல்லா எடுப்பாக நல்லாயிருக்கும். ஸ்ட்ரைட் கட்டிங்லேயே இந்த அளவுக்கு வந்திருக்கு. அடுத்தடுத்த வீடியோ சீக்கிரமாக போடுறேன். எல்லா வீடியோவும் பார்த்து எப்படி இதே மாதிரி ஃபினிஷிங்காக தைக்கலாம். பக்கா ஃபினிஷிங்காக இருக்கும், எங்கேயுமே தையல் தெரியாது, அவ்வளோ நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி தைச்சி போட்டிங்கன்னா கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.